Welcome to Tamil Joy. Jackie Chan நடித்த கராத்தே கிட் என்ற படத்தில் தோல்விக்கு பிறகு எதிரணியில் உள்ள கராத்தே ஸ்டூடெண்ட்ஸ் அனைவரும் போட்டி முடிந்த பிறகு எதிராளியான ஜாக்கி சானிடம் வந்து ஸ்டூடெண்ட்ஸாக இணைந்து விடுவார்கள். அதுபோலத்தான் நேற்று நடந்த CSK versus RCB மேட்சிலும் ஒரு தரமான சம்பவம் நடந்துள்ளது. அது என்ன தகவல்கள்னு விரிவாக பார்ப்பதற்கு முன்பு நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. அதாவது நேற்றைய போட்டியில் RCB அணி தோற்ற பின்பு அந்த அணியில் உள்ள இளம் வீரர்களான சிவம் தூபே, வாஷிங்டன் சுந்தர் மற்றும் சில வீரர்கள் உள்பட அனைவரும் வந்து தல தோனியை சுற்றி நின்று கொண்டு தல தோனியிடம் ஒவ்வொருவராக அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளை கேட்க, அதற்கு தல தோனியும் பெருந்தன்மையாக அவர்களின் கேள்விக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்த அந்த காட்சி பலரையும் வியக்க வைத்தது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், இதற்கு முன்பு தல தோனி எதிரணிகளுக்கு பல முறை அட்வைஸ் கொடுத்துள்ளார். அப்போதெல்லாம் தல தோனியாகவே சென்று எதிரணி வீரர்களிடம் பேசியிருப்பார். ஆனால் நேற்றைய நாளில் அதற்கு மாறாக RCB வீரர்களாகவே தல தோனியிடம் வந்து அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளை வாங்கி கொண்டதை பார்க்கும்போது கராத்தே கிட் படத்தில் வந்த அந்த கிளைமேக்ஸ் காட்சியை போலத்தான் இருந்தது. ஆக மொத்தம் எதிரணியாகவே இருந்தாலும் கூட தல தோனியிடம் வந்து அவர்கள் அட்வைஸ் கேட்பதும் அதற்கு தல தோனியும் அட்வைஸ் கொடுப்பது போன்ற சம்பவங்கள் இன்னும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, RCB வீரர்களின் இந்த செயலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.